Eliza pets media. இன்றைக்கி நான் பார்க்குறது கர்ணப்புறா ஃபேன்சி புறா சேல்ஸ் வீடியோ தான். இந்த இதில் இருக்கிறது வந்து ரேட்டு உங்களுக்கு எல்லாமே கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்போ பார்த்துன்னு இருக்கிறது கர்ண ரெக்கை வெள்ளை, மண்டை வெள்ளை, ஒயிட்டு, இது ஆயிரத்தி ஐநூறுரூபா வரும் அந்த பேர். பியூர் சப்ஜா சப்ஜா பேர் நல்லா அடியும் இருக்கும், டைமிங்கும் இருக்கும், நல்லா இது பண்ணும். அது இது வந்தால் ரெண்டாயிரரூபா வரும். இந்த பேரோட ரேட்டு வந்து ஆயிரத்தி அறநூறுபா வரும். ஓவர் அடி கர்ணம், ஓவர் அடி கர்ணம் இது ஆயிரத்தி அறநூறுபா வரும். நம்ம இருக்கிற லொக்கேஷன் வந்து சென்னை குரோம்பேட்டு. எல்லாமே நல்லா ஒரு குவாலிட்டியான புறாங்க தான் போட்டிருப்பேன். இது வந்து பூரி பூரி லைனில் மேலு, ப்ரௌனில் இருக்கிறது வந்து ஃபீமேலு. ஓகேங்களா? இது ரெண்டாயிரரூபா வரும் ரேட்டு. பாருங்கள், நல்லா தெளிவான கன்று, பூரிலேயே தெளிவான கன்று மேலு, வெள்ளி கண்ணில் தான் வரும் மேலு. பாருங்கள், நல்லா அடியும் இருக்கும், நல்லா பறவையும் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஓட்டி பார்க்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். ப்ரீடிங் பேர் இப்போ சொல்லிக்கிறது எல்லாமே ப்ரீடிங் பேர். அடுத்தது வர்றது வந்து பொம்மேரியன் பவுட்ரு. பொமேரியன் பவுட்ரில் ரெண்டு ஒரு பேர் ஒயிட்டு பிளாக் மிக்ஸாக வந்து வந்து ஃபீமேலு, பியூர் ஒயிட் வந்து மேலு. ஓகேங்களா? ஒரு எக்கு ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள், ஒரு எக்கு ஒன்று வச்சுருக்காங்க. இதோட ரேட்டு மூணாயிரரூபா வரும். இது ஆர்க் ஏஞ்சலு, ஆர்க் ஏஞ்சலு இந்த ப்ரீடிங் பேர் வந்து ஆயிரத்தி எட்நூறுபா நான் கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூறுபானா கொடுத்துடலாம். அடுத்தது பார்க்குறது வந்து மாங்கு. மாங்கு நல்லா பெரிய புறாவாக இருக்கும். இதுவும் ப்ரீடிங் பேர் தான். இதோட ரேட்டும் வந்து ஆயிரத்தி எட்நூறுபா நான் கொடுக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது இதோட இது இந்த புறாவோட இது ஃபுல்லாக வந்து நல்ல மார்க்கிங்கோட நல்லா இது இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு வீடியோலேயே பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வீடியோ தனிப்பட்ட முறையில் வேணும்னாலும் கேளுங்க, நான் அனுப்பிச்சி விட்றேன். பாருங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பரு, மொபைல் நம்பர் இல்லாமல் ஒரே நம்பர் தான். இப்போ பார்த்துன்னு மேக்பி பவுட்ரு ஒரு எக்கு ஒன் எக் லே பண்ணி வச்சுக்குது பாருங்கள். இதோட ரேட்டு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூபா. மேக்பி பவுட்ரும் அந்த பொமேரியன் பவுட்ரும் சேர்த்து எடுக்கும்போது ரெண்டு பேரும் சேர்த்து எடுக்கிறீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாம். ஓகேங்களா? ஆறாயிரம் ரூபாய்னா பண்ணி கொடுத்துடலாம். இப்போ இது பார்த்துன்னு இருக்கிறது எல்லாமே ரேட்டு கம்மியாக தான் போட்டிருக்கேன். நல்லா இதெல்லாம் வந்து சோ லைன் பேர்டுங்க தான். ஓகேங்களா? ஜாகோபின் ஜாகோபின்னு ரேட்டு வந்து நாலாயிரரூபா போட்டு நாலாயிரரூபா வருங்க. ஆல்மண்டில் வந்து ஃபீமேலு, ரெட்டில் வந்து மேலு. அது நாலாயிரரூபா ரேட்டு வருங்க. ஓகேங்களா? பாருங்கள், நல்லா உங்களுக்கு இதோட இது நல்லா தெரியும். நம்மளுக்கு அந்த வீடியோ கிளியர்னஸ்ஸு எடுக்க தெரியாததுனால அப்படி இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது கூடவால் ஃபேண்டிலுன்னுவாங்க. கூடவால் புறா இது ஃபேண்டில் இல்லை, இது கூடவால் அடுக்கடுக்காக இருக்கும் அந்த ஃபேண்டில். இதோட ரேட்டு ரெண்டாயிரரூபா வரும். ப்ரீடிங் பேரு எக்கில் தான் இருக்குது. எக்கு எக்கில் தான் இருக்குது. எக்கு ரெண்டு எக்கு லே பண்ணி ஒரு பத்து நாள் மேலே ஆகுது. ஓகேங்களா? இதோட ரேட்டும் வந்து ரெண்டாயிரரூபா வரும். நீங்கள் பா ரெண்டு மூணு பேரை சேர்த்து எடுக்கும்போது வந்து ரேட்டு கம்மியாகவும் பண்ணி கொடுப்பேன். ஓகேங்களா? நீங்கள் ரேட் அதிகமாக இருக்குதெல்லாம் நினைக்காதீங்க. ரெண்டு மூணு பேரை எடுக்கும்போது கண்டிப்பாக நான் கம்மி பண்ணி கொடுப்பேன். இன்னும் நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து வாங்குறீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அதோட இது நான் உங்களுக்கு வீட்லேயே வந்து பார்த்து எடுத்துன்னு போகலாம் புறாங்களை. ஜாகோபின் பாருங்கள், நான் வெளியே விட்டு எடுத்துக்கிறேன் பாருங்கள், இது எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. எல்லாமே நல்ல குவாலிட்டியாக தான் இருக்கும். இதுவும் ப்ரீடிங் பேரு. இது ஒரு கிளச்சு என் வீட்டில் இறக்கிருக்கு. ஓகேங்களா? இது நல்ல ஒரு நல்ல பேர் தான். ஆனால் நான் போட்டுருக்கிற எல்லா பேரும் வந்து நான் செலெக்ஷன் பண்ணி வாங்கி நானாக வந்து போட்டிருக்கேன், கொஞ்சம் பணம் தேவைக்காக. ஓகேங்களா? Thank.